வணக்க நேயர்களே, மனதை புரிந்து கொள்ளுங்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நிறைய பேர் பார்க்கலாம், பலம், Strength அப்படின்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். இது அவருடைய பலம், இது அந்த நாட்டினுடைய பலம், இது அந்த மக்களுடைய பலம், இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். அதாவது எது அவங்களுக்கு Strength அப்படின்றத மீன் பண்ணுறோம். இந்த ஒரு வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? பலம்னா என்ன? நாம் எப்போதுமே மற்றவர்களுடைய பலம் என்ன அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீ அவரை பற்றி தெரியுமா உனக்குன்னலாம். நம்மளை பற்றி நமக்கு முதல்ல தெரியணும். நம்மை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் மனசில் இருக்கிற பலம் என்ன, என்னுடைய பலம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியணும். என்னுடைய பலம் என்னன்னு நான் புரிஞ்சு வச்சிருந்தேன் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய அசட் ஆகும். என்னுடைய பலம் என்னன்னே எனக்கு தெரியாமல் இருந்தேன் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய பலவீனம் ஆகும். இங்கே தான் ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். என்னுடைய பலம் எதில் எப்படி இருக்குது, ஒவ்வொருத்தருடைய தனி மனிதருடைய பலமும் எதில் இருக்குது அப்படின்றது விரிவடைஞ்சிக்கிட்டே போகும். இப்போ என்னால் என்ன செய்ய முடியும், என்னால் என்ன செய்ய முடியாது, எனக்கு எது பிடிக்கும், எனக்கு எது பிடிக்காது, எனக்கு எது முடியும், என்னால் எது முடியாது, என்னால் எது சாத்தியம், என்னால் எது சாத்தியம் இல்லை, இந்த மாதிரி ரெண்டு விஷயத்தையும் நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்கு பேரு தான் என்னுடைய பலம். அதாவது ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில வெற்றிகளை சந்திச்சு வளர்ந்துகிட்டே போறானோ இல்லையோ, வெற்றிகளை செய்யாமல் தோல்விகளை சந்திச்சு கீழே இறங்காம இருந்தான்னா போறோம். நான் சேர்க்கிறனோ இல்லையோ இழக்காம இருந்தா போறோம். நீங்க பெரும்பாலும் சில பேர் சொல்லுவாங்க, இருக்கிற இடத்துல அப்படியே இருக்கிறதுக்கு சாமர்த்தியம் பயங்கரமா தேவை, திறமை தேவை. மேலே போறோமோ இல்லையோ கீழே போகலையா அதை முதல்ல கவனிக்கணும்.
பலம்ன்றது அங்கேயே தேவைப்படுது. நான் இருக்கிற இடத்துல என்னை இருத்தி வைத்து கொள்ளவே எனக்கு பலம் தேவை. இந்த பலம்னா என்ன? என்னை பற்றி எனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கிறதுக்கு பேர் தான் பலம். நிறைய பேர் மற்றவங்களை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, தன்னை பற்றி தெரியாது. அதாவது என்னை பற்றி, என்னுடைய முடிஞ்சது முடியாததை பற்றி, என்னுடைய சாத்தியமானதை பற்றிலாம் நான் தெரிஞ்சு வச்சிருக்கும் போது அது பலம். அது மட்டுமல்ல பலம், என்னால் என்ன முடியாதுன்றதையும் நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும், அதுவும் பலம். என்னால் எது சாத்தியமில்லை அப்படின்றதும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நான் யாரு, எனக்கு என்ன தேவை, இது பலம். எனக்கு என்ன தேவையில்லை அப்படின்றதும் பலம். ஏன்னா என்னுடைய தேவைகள், எனக்கு பிடித்தமானது, எனக்கு வேண்டியது, என்னால் முடிஞ்சது, இதெல்லாம் நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன், பலம். இது நல்லா புரியுது. ஏன்னா அதெல்லாம் நான் செய்ய போகிறேன், சாதிக்க போகிறேன், எனக்கு கிடைக்க போகுது, நான் வெற்றி அடைய போகிறேன், பலமாக இருக்கிறேன். ரைட். எனக்கு தேவையில்லாதது எது, எனக்கு பிடிக்காதது எது, என்னால் முடியாதது எது, இதை தெரிஞ்சுக்கிட்டா எப்படி பலமாகும்? கேள்வி எழுது. எப்படி பலமாகும்? எனக்கு தேவையில்லாததை நான் தெரியாமல் இருந்தேன்னா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கிங்க. எனக்கு பிடிக்காதது எதுன்னு தெரியாமல் இருந்து அதை நான் தேடிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கிங்க. என்னால் முடியாதது எதுன்னு தெரியாமல் இருந்து அதை நான் முடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கிங்க. வேஸ்ட்டு தானே, வீண் தானே, விரயந்தானே. அதனால் எனக்கு என்ன முடியும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு பலமோ அதை விட பலமானது என்னால் முடியாதது எதுன்னு தெரிஞ்சுக்கிறது. இப்போ என் ஹைட்டு இவ்வளோதான் அப்படின்னும் போது என்னால் எது முடியும், எது சாத்தியம், என்னால் முடிஞ்சது எதுன்றதை நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறது போல என்னால் முடியாததையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறது பலம். இது சில பேருக்கு தெரியாம தான் வீண் முயற்சின்னு சொல்றோம் இல்லையா, வீணா வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் அதனால தான். அதாவது உலகத்துல நீங்க எதை வேணாலும் சம்பாரிச்சிடலாம். என்கிட்டயே சில பேர் வந்து என்னால் ஃபீஸ் கொடுக்க முடியாது, இல்லை இந்த பணம் ஜாஸ்தி, இதில் குறைச்சிக்கிங்க இப்படின்னு கேட்குறது சகஜம். இது அன்றாடம் நம்ம எங்கே போனாலும் இந்த மாதிரி உரையாடல்கள் கேட்குறோம். நான் அவங்ககிட்ட கேட்குறது முழுக்க என்ன அப்படின்னா, பணமே தேவையில்லை. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் செலவழிச்சிருக்கிறேன் அப்படின்னா அந்த பதினஞ்சு நிமிஷத்தை குறித்து திருப்பி கொடுக்க முடியுமா? ஏன்னா நம்ம வாழ்க்கையில் அதனால தான் காலம் பொன்னானது, நேரத்தை வீணாக்காதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த டைம் போயிடுச்சுன்னா திருப்பி நீங்கள் வாங்கவே முடியாது. மற்றது எதை வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி எனக்கு பிடிக்காதது எது, முடியாதது எது, தேவையில்லாதது எது, இதையெல்லாம் நான் தெரிஞ்சிக்காம அதில் வந்து நான் காலத்தையும் நேரத்தையும் செலவழிச்சிக்கிட்டு இருந்தேன்னா அதுக்கு பேர் விரயம். அந்த விரயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அதை திருப்பி நான் சம்பாதிக்கவே முடியாது, அதுக்கு ஈடுகட்டவே முடியாது. இந்த மாதிரி இதை நான் தெரிஞ்சு வச்சிருக்கும் போது நான் Strength உள்ளவனாக, ஸ்ட்ராங்கானவனாக, பலம் உள்ளவனாக ஆகிறேன். இதை வந்து நாம் புரிஞ்சு வச்சிருக்கணும். என்னுடைய பலம் என்னன்னு நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா யாரும் என்னை எதுவுமே பண்ண முடியாது. இன்னொருத்தருடைய பலம் எவ்வளவு இருந்தாலும், அதாவது அதுக்கு இதுக்கும் நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு தான் தெரியுமே ஒழிய, என்னுடைய பலம் என்னன்னு நான் தெரிஞ்சு வச்சிருக்கும் போது என்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, என்னை யாரும் சலனம் ஏற்படுத்த முடியாது, நானும் சலனத்துக்கு ஆளாக மாட்டேன். அப்படின்னு இருக்கும்போது சஞ்சலம் வராது. சஞ்சலம் வராமல் இருக்கும்போது குழப்பம் வராது. குழப்பம் வராமல் இருக்கும்போது சங்கடம் வராது. இது மன அமைதிக்கு, மனநலத்துக்கு மிக மிக முக்கியம். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பலம் என்னன்றது நிதர்சனமா தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுல கொஞ்சம் கூட குறையே இருக்கக்கூடாது. அப்பதான் என்னுடைய பலத்தை நான் வெளிப்படுத்த முடியும், என்னுடைய பலத்தை நான் செயல்படுத்த முடியும், என்னுடைய பலத்தை நான் ஆக்கப்பூர்வமாக்க முடியும். அதே மாதிரி எனக்கு பிடிக்காத விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருந்து நான் வந்து நேரத்தை விரயமாக்காம இருந்தாலே அந்த நேரத்துல நான் எதையாவது புதுசா கத்துக்க முடியும், புதுசா செஞ்சிக்க முடியும், இன்னும் சில திறமைகளை வளர்த்துக்க முடியும். இந்த மாதிரி சில காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒவ்வொருத்தருடைய மனமும் அனுபவங்களால, செயல்பாடுகளால, எக்ஸ்பீரியன்ஸ்லால தான் பண்பட்டு போகுது. அதே மாதிரி அனுபவங்களாலையும் செயல்பாடுகளாலையும் எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் புண்பட்டும் போகுது. எவ்வளவுக்கு எவ்வளவு பண்பட்டு வரீங்களோ அவ்வளவுக்கு அளவுக்கு நீங்க பலம் உள்ளவங்களாகிறீங்க. எவ்வளவுக்கு அளவுக்கு நீங்க புண்பட்டு போறீங்களோ, அடி மேல் அடின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு அடி வாங்குறது அறியாமை, எனக்கு தெரியல, அதுதான் அந்த அடி வாங்குற உடனே தெரிஞ்சு போயிடுச்சு இல்லையா. எதுக்கு ரெண்டாவது அடி, எதுக்கு மூணாவது அடி, எதுக்கு பத்தாவது அடி? அதாவது அதனாலதான் நீங்க பார்க்கலாம், சகஜமா சொல்றோம் இல்லையா, தோல்விதான் வெற்றிக்கு முதல் படி. தோல்விகள் வெற்றியின் படிகள்னு யாரும் சொல்லலை. நீங்க ஒரு படியிலேயே நீங்க தெரிஞ்சு போயிடணும், இது நம்மளால முடியாது. நீங்க முடியாததை செய்யாமல் இருந்தாலே வெற்றி தான். முடிஞ்சதை செஞ்சீங்கன்னா நிச்சயமான வெற்றி, முடியாததை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமான தோல்வி.
முடியாததை செய்யாமல் இருந்தால் தோல்வியும் இல்லை, வெற்றியும் இல்லை. இப்போ எது பரவாயில்ல, நான் வெற்றி அடையிறனோ இல்லையோ தோல்வி அடையாமல் இருக்கணும். இந்த மாதிரி நம்மளுடைய பலத்தை நாம் தெளிவாக தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ பலம்னா என்ன? என்னால் முடிஞ்சது எதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கிற மாதிரி என்னால் முடியாததையும் நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும், அறிந்து வச்சிருக்கணும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி என்னுடைய பலத்தை பற்றி, என்னுடைய ஸ்ட்ரென்த்தை பற்றி நான் நல்லா புரிஞ்சு வச்சிருந்தேன்னா, நான் சொல்றது முழுக்க நம்மளுடைய பலம், மற்றவங்களுடைய பலம் இல்லை. நாம் நம்மளை பற்றி புரிஞ்சு வச்சிருக்கணும், நம்ம மனசை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த மாதிரி தெரிஞ்சு வச்சிருந்தோம்னா நாம் பலமுள்ளவர்களாக இருப்போம்.